குன்னூரில் இயற்கையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற சைக்கிள் பேரணி மற்றும் பழங்கால இருசக்கர வாகனங்கள் அணிவகுப்பு அனைவரையும் கவர்ந்தது. நீலகிரி மாவட்டத்தில் 60 சதவீதத்திற்கும் மேல் வனப்பகுதி உள்ளது. அண்மை காலமாக இயற்கையை அழிப்பதன் காரணமாக பல்வேறு பேரிடர்கள் ஏற்பட்டு வருகின்றன. மேலும் பிளாஸ்டிக் பயன்பாடுகள் காரணமாக வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகளும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு குன்னூரில் உள்ள புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி சார்பில் இயற்கையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் சைக்கிள் மற்றும் பழங்காலத்து இரண்டு சக்கர வாகனங்கள் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் 1961 மற்றும் 1970 ஆண்டுகளில் பயன்படுத்திய பஜாஜ் வெஸ்பா மற்றும் சேட்டக் எஸ்டி பைக் உட்பட இருசக்கர வாகனங்களில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பலரும் ஊர்வலமாக வந்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை குன்னூர் துணை காவல் கண்காணிப்பாளர் குமார், குன்னூர் காவல்துறை ஆய்வாளர் சதீஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். குன்னூர் நகர பகுதிகளில் முக்கிய வீதிகளில் உலா வந்த இந்த பேரணி மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரர் ஜான் பிரிட்டோ தலைமையில் பெட்ரிஷியன் இல்லத் தலைவர் அருட்சகோதரர் அனூப் கீரோ, அருட்சகோதரர் ஜான் திரவியம் முன்னிலையில் விழா சிறப்பாக நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பு விருந்தினராக கர்னல் ரமேஷ் கலந்து கொண்டார். இதுகுறித்து ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கையில், இயற்கையை பாதுகாப்போம் மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இந்த பேரணி நடத்தியதாக தெரிவித்தனர்.